எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்புவோமான்னு சொல்லி திருப்பரங்குன்றத்துல அந்த பார்டர், இவங்க கல்லுக்கு பிறந்தவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கல் தெரிஞ்சா அதில் போட்டு எல்லாம் மாலைகளே போட்டு கும்பிட்டு அது ஒரு பெருசாக்கிடுவாங்க. அது மாதிரி எல்லை கல் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இருந்தே தான் கார்னர் எல்லை கல்லுன்னா தெரியுமா, இதுதான் உங்கள் பிளாட்டுங்க அப்படின்னு சொல்லி நாலு கல்லுக்கு ஊனி வைப்பாங்கல்ல, அதுதான். அதுல ஒரு கல்லை பிடிச்சிக்கிட்டு அங்கே தான் நான் தீபம் ஏற்றுவேங்க. ஏன்டா சென்டரில் போய் தான் இவ்வளோ வருஷ வருஷமா ஏற்றுறோமே, அங்கே போய் ஏற்றுங்கடா அப்படின்னு சொன்னா, நான் கூட நினைச்சேன், ஐயோ தீபமே ஏற்றலை போல, அது தப்பு இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, தீபம் கரெக்டான இடத்துல எப்பயும் அவங்களுடைய ஆகம விதிப்படி அவங்க ஏற்றிருக்காங்க. ஆனா நாங்க இங்கே தான் ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு கும்பல். யாரா அந்த கும்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கும்பல்? திருப்பரங்குன்ற கும்பலா? இல்லை, எங்கேயோ இருந்து வந்து திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் இங்கே ஏற்றுவோம்னு சொல்லி அதுக்கு ஒரு ஜால்ரா போடுற நீதிபதி. என்ன நடக்குது புரியுதா உங்களுக்கு? யாருக்கு? அவனுக்கு தீபம் ஏத்துறது வேலை இல்லை. ம் முஸ்லீம் சொன்னா வாப்பா ஏற்றி விட்டு பாப்பா, நான் வேணா கூட நிற்கிறப்பான்னு சொல்லியிருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா என்னன்னா, என்ன பிரச்சனைன்னா அதுல வச்சு சண்டை போடணும். இதுதான் பிரச்சனை. சண்டை எதுக்கு போடணும்? எதுக்கு போடணும்? பிஜேபிக்காரன் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணும். எப்படி ஆட்சி பண்ணா, ரெண்டு பேரும் சண்டை போட்டாதானே நம்ம குட்டையில குளத்தை கிண்டுனா தானே மீன்லாம் மேலே வரும், அப்பதானே பிடிக்க முடியுங்கிற கதையா இவங்க பண்றாங்க. இது தமிழ்நாட்டில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பி உறவுகளாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் எந்த சூழ்நிலையிலும் இந்த மத கலவரம் வராது. எங்க பசங்க, நான் கூட நினைச்சேன், சின்ன பசங்க என்ன சொன்னாங்க, ஒற்றுமையா இருக்கணுங்கிறதாம்பா நம்ம வேலை அப்படின்னு ஒருத்தன் சொன்னான் பாரு. ஏய், உனக்கு உண்மையிலேயே நான் பாராட்டேன்டா, உண்மையிலேயே பாராட்டேன். எந்த இதுதான் இந்த கிறிஸ்துமஸுடைய செய்தி, இதுதான் ஒற்றுமையின் இதுதான்.